அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரம். இந்த ஆலயத்தை தெரியாத அன்பர்களே கிடையாது. உலக புகழ்பெற்ற அற்புதமான ஸ்தலம். பாபாவினுடைய அற்புதங்கள் பல கண்கூட பார்த்த ஒரு ஸ்தலம். அப்படிப்பட்ட ஸ்தலத்தில் அதாவது தத்த பரம்பரையை சார்ந்த பிரணவானந்த சரஸ்வதி அவதூத சுவாமிகளின் அருளாசையோட புவனேஸ்வரியை பிரதிஷ்டை செய்து நித்தியப்படி சண்டி நடந்துட்டு இருக்கு. ஓராண்டு பூர்த்தி ஆகி அதுக்கப்புறம் அம்பாளுடைய வருட பூர்த்தியும் கோலாகலமாக நம்ம அனைவரும் கொண்டாடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகத்தினால உலக மக்கள் சேமத்திற்காக குருநாதரனுடைய ஆணைக்கிணங்க ஒவ்வொரு இல்லமாக 3 அம்பாள் வரா. எப்படி அப்படின்னா புவனேஸ்வரி புவனத்தை காக்கக்கூடியவர், செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர், செல்வாக்கை தரக்கூடியவர், பேர் புகழை தரக்கூடிய அந்த அம்பாளுக்கு இடதுபுறமாக வாராகியும் வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா மாதங்கியும் கொண்டு வரோம். ஒவ்வொரு இல்லத்திலையும் நரக்க நரக்க நவாவர்ண அர்ச்சனை, கட்கமாலா, ஸ்ரீ சுக்தம், நசியம் இதெல்லாம் பண்ணித்தரோம். எதற்காக அப்படின்னா எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பது குருநாதரனுடைய ஆசை. அதே பேராசை எனக்கும் உண்டு. காரணம் எதனால அப்படின்னா மனிதனாய் பிறக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வலி, வேதனைகள், கஷ்டங்கள் நிறைந்து இருக்கு. யாருக்காவது அமைதி இருக்கா, என் இல்லத்துல சந்தோஷம் இருக்கான்னா கிடையவே கிடையாது. பேருக்கு சொல்லிக்கலாம் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. அதாவது பசுமையா தெரியக்கூடிய இடத்தெல்லாம் உள்ள பூந்து பார்த்தாதான் அங்கேயும் வறட்சி இருக்குன்றது தெரியும். அது மாதிரி ஒவ்வொருத்தர் இல்லத்திலையும் பல கஷ்டங்களும் அதாவது வருத்தங்களும் நிறைஞ்சிருக்கு. இந்த அம்பாளுடைய தன்மை என்னன்னா எந்த இல்லத்தில் புவனேஸ்வரியும் வாராகியும் மாதங்கியும் உள்ள வந்துட்டாங்க, அங்க பூஜை நடந்துருச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழல் மாறும். அந்த சூழல் எப்படி மாறும்னா மன அமைதி, மன சந்தோஷம், தொட்ட காரியம் துலங்க, நினைத்த காரியம் நடக்க, சகலமும் சாதகமாய் இருக்கக்கூடிய அற்புதமான தருணங்கள் அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மை அம்பாளுடையது. இந்த இடத்துல ஒரு தன்மை உண்டுங்க. குருவருளும் உண்டு, திருவருளும் உண்டு. குரு பார்க்கில் கோடி நன்மை. குருவருள் இருந்தால் மட்டும்தான் திருவருள் என்னக்கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமா. இந்த குடும்பத்தை எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு குடும்பம். எப்படி அப்படின்னா அதாவது கம்பன் கட்டுத்தறியும் கவிபாடம்னுவாங்க. ஒரு கணவன் மனைவியினுடைய அந்த வாழ்க்கையை வைத்து தான் தான் குழந்தைங்க பின்னாடியே வரும்னுவாங்க. ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி ஆகர்ஷண தம்பதின்னு சொல்வேன் நான். ஒரு வள்ளுவனுக்கு வாசகி போல, ஒரு அனுஷியாவுக்கு அத்திரி போல வாழ்க்கையில கணவன் மனைவி ரொம்ப ஒத்துமையாக, அது மட்டும் இல்லாம தெய்வ பணியில ஈடுபாடுகள் அதிகம். அதாவது அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது, அவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதை உணர்ந்த குடும்பம் இந்த குடும்பம். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள், பரதநாட்டியம் ஆடக்கூடிய ஒரு இதுவை குழந்தைங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ ஞானமும் உண்டு.
ஞானம் இல்லைன்னா உலகத்துல எதுவுமே இல்லை. அப்படி ஞானத்தை அறிந்த இரண்டு குழந்தைகள் இந்த இடத்துல நான் வந்ததுலேருந்து கவனிச்சு பார்த்ததுல என்னவோ ரெண்டு அம்பாள் இங்கே ஒலாவுற மாதிரி தான் என் மனதுக்குள்ள பட்டுது. ஏன்னா காரணம் என்னன்னா, அந்த தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றிருந்தா மட்டும்தான் அந்த முகத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு அந்த அம்சம் இருக்கு. குழந்தைங்க இன்னும் மேலும் மேலும் பல கலைகளை கற்று தேரணும், கல்வியில முன்னேறணும், அவங்களுடைய வாழ்க்கை அதாவது புகழ் ஓங்க வாழணும். அது என்னுடைய ஆசை. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். என்ன விதத்துலன்னா, நம்ம குழந்தைங்களை எப்படி கொண்டு போறோமோ அதை பொறுத்து தான். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்வாங்க. அந்த நூலின் தரத்தை பொறுத்து தான் அந்த புடவைக்கு மரியாதை. தாயினுடைய நடத்தையை பொறுத்து தான் குழந்தைங்களுக்கு கௌரவம். இந்த இடத்துல ஒரு கணவன் மனைவி அந்த இரண்டு குழந்தைகளை அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு அம்பாள் வரணும்னு அவங்க ரொம்ப நாள் ஆசை. எனக்கு நேரம் இல்லைன்றதுனால தான் அது தள்ளி போய்கிட்டே இருந்தது. இன்னைக்கு குருவினுடைய அருளாசையும் பரிபூர்ணமாக பெற்று, அது மட்டும் இல்லாமல் அதாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய 12 வயசுல இருந்து குருவின் கையை பிடிச்சிக்கிட்டு செந்தில் சர்மான கூடிய அவரு பல இடங்களுக்கு போய் பூஜை பண்ணியிருக்காரு. அவருடைய தன்மை என்னன்னா, உள்ள ஒரு இடத்துக்கு வந்துட்டாலே எல்லாரும் நல்லா இருக்கணும், இதை தவிர்த்து அவருக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாயை. அந்த அம்பாளை எப்படி பண்ணிடுவான்னா, கவனத்தை ஒரு இடத்துல கூட சிதற விட மாட்டா, ஒரு மாயையில வச்சிருவா. அப்படிப்பட்ட செந்தில் சர்மாவினுடைய திருக்கரங்களால, அதாவது குருநாதரனுடைய அனுகிரகத்தினால இந்த இடத்துல அற்புதமாக பூஜைகள்லாம் நடந்தது. நீங்களும் ஒவ்வொருத்தரும் உங்க இல்லத்துக்கு அந்த மூன்று அம்பால அழைங்க. இதே மாதிரி மனம், அதாவது அந்த காலத்துல ஒரு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்கக்கூடிய தண்ணியை வைத்து அவங்க குணத்தை உணர முடியும்னு சொல்லுவாங்க. தண்ணி தழும்ப கொடுத்தாங்க அப்படின்னா நிறைஞ்ச ஒரு மனசுன்னு அர்த்தம். அதே முக்கா அளவுக்கு தண்ணி கொடுத்தாங்கன்னா பார்த்து பார்த்து செய்வாங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த மலர்களும் அந்த பழங்களும் அந்த பிரசாதங்களும் அவங்க மனசு மாதிரியே நிறைஞ்சிருக்கு. தெய்வத்திற்கு அதாவது வந்து பார்த்து பார்த்து செய்யக்கூடாது, நிறைச்சு செய்யணும். இறக்கிற கிணறு கண்டிப்பாக சுரக்கும். தெய்வத்துக்கு செய்யக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்களால் அந்த குடும்பங்கள் வளர்ச்சி அடையும். போடுற விதையை முத்து முத்தா போட்டு வச்சா அது நல்ல விருட்சமா வந்து காய்கனிகளை கொடுக்காது, பழங்களை வாரி கொடுக்கும். அப்படிப்பட்ட முத்தான விதைகளை அந்த குடும்பம் போட்டுட்டு இருக்கு. அனைவரும் அதே மாதிரி இந்த ஆலயத்தை தொடர்பு கொண்டு உங்க இல்லத்திற்கும் அழைங்க, அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுங்க. நற்சிந்தனையோட ஞான அனுகிரகத்தோட குழந்தைங்களை கொண்டு போங்க. உங்க இல்லமும் பல சந்தோஷங்களோட பல நிம்மதிகளோட நீங்களும் வாழ்வாங்கு வாழணும். ஜெய் ஸ்ரீராம்.